தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த கேள்வி வந்து மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா திரும்ப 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 ரிப்பீட்டட் ஆகும். தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யாருனாக்க சேக்கிழார் தான் சொல்லுவாங்க. ஏன்னா சேக்கிழார் வந்து பெரிய புராணம்னு எழுதினாரா, அந்த பெரிய புராணம் என்பது இன்னொரு பேர் அதுக்கு என்ன இருக்கு, தொண்டர், திரு தொண்டர் புராணம்னு சொல்லியிருப்பாரு. திரு தொண்டர் புராணம் அப்படின்னு தான் இதுக்கு பேரே வச்சிருப்பாரு. ஆனா அதனுடைய பெருமை காரணமா அது பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது தொண்டர்கள் என்று சொல்லும் போது சிவ தொண்டர்கள், சிவ தொண்டர்கள் அப்படிதான் அந்த இடத்துல சொல்றோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், அது மட்டும் இல்ல ஒன்பது தொகையடியார்கள், மொத்தமா சேர்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு சிவனடியார்கள் சொல்லுவோம். சிவத்தொண்டு செய்யக்கூடியவங்க அவங்கள பத்தி தான் அந்த பெரிய புராணம் சொல்லுது. அதனால்தான் சேக்கிழார் தொண்டர் சீர் பரவுவார் என்று அழைக்கப்படுறாரு. யாருடைய அறிவுரையின்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றால்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து மணிமேகலையில மொத்தம் முப்பது காதை இருக்குது. அதுல வந்து இருபத்தி நாலாவது காதை தான் ஆபுத்திரன் நாடு அடைந்த காதைன்னு படிச்சிருப்பாங்க. அதுல முப்பதுல இன்னொரு காதை தான் ஆதிரை பிச்சையிட்ட காதைன்னே ஒண்ணு சொல்லுவாங்க. சரி, இந்த இடத்துல மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றால் ஆதிரை கிட்ட இருந்து பிச்சைய ஏற்றால்னு சொல்றாங்க. ஆதிரை வந்து பிச்சை போட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருடைய அறிவுரையின்படின்னு கேட்கும்போது இங்க இருக்கக்கூடிய நாலு ஆப்ஷனுமே வந்து இங்க தவறுதான். இது வந்து கான்ட்ரவர்சியான கொஸ்டின், சரிங்களா? காய சண்டிகைன்னு சொல்றோம் தெரியுமா, அந்த காய சண்டிகையினுடைய அறிவுரையின்படிதான் மணிமேகலை பிச்சை ஏற்றான்னு சொல்லுவாங்க. காய சண்டிகை தான் ஆன்சர் வரும். மிக முக்கியமான கேள்வி இது. தண்டமிழ் ஆசான், என்ன ஆசான்? தண்டமிழ் ஆசான், சாத்தன் நன்னூல் புலவன் என்றெல்லாம் யார் அழைக்கப்படுறாங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஆசான், சாத்தன், நன்னூல் புலவன் என்றெல்லாம் அழைக்கப்படுறவரு சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் தான் சாத்தன் நன்னூல் புலவன் சொல்றோம். சீத்தலை சாத்தனார் தான் தண்டமிழ் ஆசான் என்று சொல்றோம், சரிங்களா? இந்த மாதிரி சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யாருன்னு தான் இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. புகழ்ந்து பாராட்டியவர் யார் அப்படின்னா மணிமேகலை இயற்றியது சீத்தலை சாத்தனார், சரியா? இதுவே வந்து கண்ணகியினுடையது, அதான் சொல்றோம் இல்லையா, சிலப்பதிகாரம் இயற்றியது யாரு? இளங்கோவடிகள். இந்த இளங்கோவடிகள் தான் சீத்தலை சாத்தனாரை இப்படி பாராட்டி இருக்கிறார். மனநூல் என அழைக்கப்பெறும் நூல் எதுன்னு கேட்கிறாங்க. இந்த நூல் வந்து அடிக்கடி கேட்கிறாங்க. அதாவது மனநூல் இயற்றிய ஆசிரியர் பெயர் என்னன்னு கூட ஒரு இடத்துல ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அதே போல இங்க வந்து மனநூல் என்று அழைக்கப்பெறும் நூல் எதுன்னு கேட்கிறாங்க. எதுனா சீவக சிந்தாமணி. ஏன்னா இந்த சீவகன் இருக்கா இல்லையா, எட்டு திரு மனம் பண்ணுவான், சரியா? அதான் இந்த இடத்துல வந்து மனநூல் என்று நம்ம அதை சொல்றோம். அப்ப மனநூல் ஆசிரியர் யாருன்னு கேட்டாலும் சரி, இல்ல சீவக சிந்தாமணியினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டாலும் சரி, சொல்லினோம் திருத்தக்க தேவர்னு சொல்லி. திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எதுன்னு கேக்குறாங்க.
அப்ப திருவிக்காவுடைய நூல்கள் ஒரு பட்டியலே இருக்கு, அதை நீங்க கண்டிப்பா படிக்கணும். இது போல நூல்கள் நூலாசிரியர்லயும் கண்டிப்பா ஒரு கேள்வி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன்பிஎஸ்சில அப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. முருகன் அல்லது அழகு, இது யாரது? திருவிக்காவது தான். அதே போல திருவிக்காவுடைய அந்த சொற்பொழிவுகள் இதழ்கள்ல வந்தது எல்லாமே தமிழ் சோலை என்று வெளிவந்தது. அதே போல திருவிக்கா வந்து உரிமை வேட்டல், இந்த மாதிரி வேட்டல் வேட்டல் வேட்டல்னு பாத்தீங்கன்னா திருவிக்காவுடைய நூல்கள் நிறைய வரும். சரிங்களா? இந்த இடத்துல சித்திரக்கவி மட்டும் இல்ல. அப்ப திருவிக்கா எழுதாத நூல் எது? ஆன்சர் வந்து சித்திரக்கவி. இந்த வீதிகள் கொடுத்திருக்காங்க பாருங்க. அறுவை வீதி என்று எதை சொல்றாங்க? கூல வீதி, பொன் வீதி, மறையவர் வீதி என்று எதை சொல்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல படிச்சிருப்பீங்க, கூலம் அப்படின்னா தானியம்னு சொல்லிட்டு நீங்க படிச்சிருப்பீங்க. கூலம்னா தானியம். கூலவாணியன் சீத்தலை சாத்தனார், அதாவது மதுரையில போயிட்டு அவரு கூலம் வியாபாரம் செஞ்சாரு சீத்தலை சாத்தனார் படிச்சிருப்பீங்க. கூலம்னா தானிய கடை. சரி, இந்த இந்த இடத்துல பொன் அப்படின்னு சொல்லும்போது பொண்ணுன்னு சொல்லும் போதே பொற்கடை வீதின்னு சொல்லலாம். மறை என்று சொல்லும் போது சதுர் வேதம், சதுர் மறை, நான்கு மறைகளை வந்து யார் படிக்கிறாங்க? மறை அந்தணர்கள் தான். அப்ப அந்தணர் வீதி தான் சொல்றாங்க. அறுவை என்று சொல்லும் போது அறுவை வீதி எது? ஆடைகள் விற்கும் வீதியை தான் அறுவை வீதின்னு சொல்றோம். விடி வெள்ளி, என்ன வெள்ளி? விடி வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புனைப்பெயர் கவிஞருக்கு இருக்கு. நம்ம விடி வெள்ளினா படிப்போம் ஜாகிரபில. இங்க விடி வெள்ளின்னு சொல்லிட்டு ஒரு கவிஞருக்கு புனைப்பெயரா இருக்கு. அவர் தான் யாருன்னு கேக்குறாங்க. ஈரோடு தமிழ் அன்பனுக்கு தான் அந்த புனைப்பெயர் விடி வெள்ளி என்று அழைக்கப்படுறவரு. அதாவது ரோட்டிலேயே இடி அல்லது விடி, ரோட்டிலேயே அந்த வெள்ளி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யாருன்னு கேக்குறாங்க. தமிழகத்தினுடைய வேர்ட்ஸ் வர்த் என்று சொல்லக்கூடிய அந்த வாணிதாசன் தான். சரிங்களா? இந்த வாணிதாசன் பாரதிதாசனிடம் போயிட்டு தொடக்க கல்வி பயின்றிருக்கிறார். தமிழகத்தின் வேர்ட்ஸ் வர்த் வாணிதாசன் தான் பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி படித்தவர். வினையே ஆடவர்க்கு உயிரே வாழ்நுதர் மனை உரை மகளிருக்கு ஆடவர் உயிரே என்று சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேக்குறாங்க. அந்த வினையே ஆடவர்க்கு உயிர் என்று சொல்லக்கூடிய நூல் இங்க பாருங்க, ஆடவர் குயிர் அந்த இடத்துல இதை வச்சு கூட எடுத்துருங்க, குறுந்தொகை. இதுதான் வந்து என்ன சொல்லுது? வினையே ஆடவர் குயிர் என்று சொல்லுகிறது. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே அப்படிங்கிறார். நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே என்று சொல்றவர் யாருன்னு கேட்டா வள்ளலார் தான் வஞ்சகம் செய்யாதேன்னு சொல்லி சொல்றாரு. அதாவது தாய் தந்தை மொழி தள்ளி நடக்காதே, குருவை வணங்க கூசி நிற்காதே, இந்த இடத்துல நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழிக்காதே, இப்படிங்கிற கூற்றுகள் எல்லாமே வள்ளலார் தான், ராமலிங்க அடிகளார் தான் சொல்லியிருப்பாங்க. பொங்கலை அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்ல கொண்டாடக்கூடிய மேலை நாடு எதுன்னு கேக்குறாங்க. போ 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 அந்த இணைய எழுத்தை வச்சு சொல்லிடலாம் பாருங்க. பா பா பாப்பா இந்த பாருங்க. ஜப்பான், என்னது ஜப்பான், ஜாவா, இந்த ரெண்டு நாடுகள் தான் பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடுற நாடு. அதே போல இந்த ஜப்பான்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Rajini sir, super star Rajinikanth சாருடைய படம்லாம் பயங்கர ஃபேமஸா போகும். அதை வச்சுதான் வந்து ஜப்பானுக்குலாம் தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய அளவுல பிரபலமானது. அதுவும் ஒரு ரீசன் சொல்லலாம்.
அகனா நூறு கடைசி நூறு பாடல்கள் என்ன பேர்ல அழைக்கப்படுதுன்னு கேட்கிறாங்க, என்ன பகுதியில வருதுன்னு கேட்கிறாங்க. இந்த அகநானூறு அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு நெடுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாபகம் வரணும் எப்பயுமே. அதே போல இதை வந்து அகநானூறு ஒன்னு, அகநானூறு ரெண்டு, அகநானூறு மூணுன்னு சொல்லி A one A two A த்ரீன்னு வந்து ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க. நீங்க களிற்று யானை நிறை, இதுதான் வந்து களிறு முதல்ல வரணும், யானை முதல்ல வருது ஞாபகம் வச்சுக்கோங்க. களிற்று யானை நிறை எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி இருபது வரும். இது மொத்தமா நானூறு பாடல் நமக்கு தெரியும். நூத்தி இருபது களிற்று யானை. இது எப்படி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கலாம்னா பன்னெண்டுங்கிறது என்ன, ஒரு டசன் யானை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? பக்கத்துல ஜீரோ போட்டுக்கோங்க. அடுத்தது மணிமிடை பவளம், இது எவ்வளவு வருதுன்னா நூத்தி எண்பது வரும். அதாவது நூத்தி இருபத்தி ஒன்னாவது பாடல்ல இருந்து முன்னூறாவது பாடல் வரைக்கும் வரும். இடையில வரக்கூடியது அதுதான் மணிமிடை. இதுக்கும் இதுக்கும் இடையில வர்றது மணிமிடை பவளம். இதுதான் அதிகமான பாடல் கொண்டிருக்கும், நூத்தி எண்பது பாடல்கள் கொண்டிருக்கும். நித்தில கோவை, இந்த நெத்தியில நம்ம என்ன பண்ணுவோம், நாமத்தை போடுவோமா? அப்ப மூணு கோடு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரவுண்டா நித்தில கோவை. நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. நூறாசிரியம் பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். இந்த பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நூறாசிரியம்னு வருதா, நூறுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஐஐன்னு ஒண்ணு வரும், அதனால அஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது என் சுவை எண்பதுன்னு வரும், அப்ப எண்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்தா பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார் தான். இவரே வந்து அந்த கொய்யா கனி, பாவிய கொத்து, அப்புறம் பள்ளி பறவைகள், இந்த மாதிரி நூல்கள், மகபுகு வஞ்சி, அதையும் பெருஞ்சித்திரனார் தான் இயற்றி இருக்கிறாரு. உத்தர வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? உத்தர வேதம், அதாவது திருக்குறளை தான். திருக்குறள் திருவள்ளுவர் எழுதினாரே அதை தான் வந்து உத்தர வேதம் என்று உத்வேகமா நீங்க சொல்லணும், சரியா? இந்த திருக்குறளுக்கு நிறைய இருக்கு. இயற்கை வாழ்வில்லம்னு ஒண்ணு இருக்குது, அதே போல பொய்யா மொழி, அதே போல மூதுரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிறைய பெயர்கள் வந்து திருக்குறளுக்கு இருக்குன்றது நமக்கு தெரியும். பொருளுரைன்னு கூட இதை நம்ம சொல்லலாம், பொய்யா மொழின்னு சொல்லலாம், தெய்வ நூல்னு சொல்லலாம், உலக பொதுமறைன்னு சொல்லலாம். உத்தரவேதம் என்றும் சொல்லக்கூடியது எதுன்னு கேட்டா திருக்குறள் தான். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமா கேட்பாங்க. திரைக்கவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர் யாரு? திரைக்கவி திலகம், இந்த இடத்துல பாத்துக்கோங்க. திலகம், நடிகர் திலகம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இடத்துல திரைக்கவி திலகம் யாருனாக்கா மருத காசி அவர்கள் தான். இந்த பொதிகை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில அந்த பாட்டை பாடின அந்த மருத காசி தான் திரைகவி திலகம் என்று அழைக்கப்படுறாரு. அதாவது மெட்டுக்கு ஏற்ற மாதிரி விரைந்து பாடல் பாடுவதுல வல்லவர்னு சொல்றாங்க. மெட்டு கேட்ட உடனே அப்படி விரைந்து பாடலே பாடி முடிச்சிருவாரா. பொறுத்துக கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன்பிஎஸ்சில கேட்கப்பட்டது. வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு சொல்றோம். யாருடைய வசன நடை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறுமுக நாவலருடைய வசன நடை கைவந்த வல்லாளர் அவரு. புது நெறி கண்ட புலவர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. புதுமையான ஒரு நெறியை கண்டவர் யாருன்னா வள்ளலார் தான். அதான் ராமலிங்க அடிகள்னு இங்க கொடுத்துருக்காங்க. இவரை வந்து ராமலிங்க அடிகளை புது நெறி கண்ட புலவர் என்று சொன்னவர் யார் தெரியுமா? அதையும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து பாரதியார் தான் அப்படி அழைத்தார். சரி, தைரியநாதர். தைரியம் என்றால் என்ன? வீரம் அப்படின்னு சொல்லுமா? அப்ப வீரமா முனிவர்னு சொல்றோம். காந்திய கவிஞர் யாரு? நமக்கு நல்லாவே தெரியும். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருதுன்னு பாடினாரே நாமக்கல் கவிஞர். அவர் தான் வந்து காந்திய கவிஞர், அரசவை கவிஞர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர்.
திரைக்கடல் ஓடியம் திரவியம் தேடுங்கிறாங்க. திரவியம்னா என்னன்னா செல்வம்னு அர்த்தம், சரிங்களா? சம்பாதிக்கிறது, திரவியம் தேடுன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல சும்மா இருக்கிறோம்னு சொல்லிட்டு பாட்டி என்ன சொல்றாங்க, ஏய் பேரா, நீ திரை கடல் தாண்டியாவது ஓடி போய், அதாவது கடல் தாண்டி போய் நிறைய பேர் சம்பாதிக்கிறான், அந்த மாதிரி நீ கடல் தாண்டி ஓடியாவது செல்வத்தை சம்பாதிடா, வெளிநாட்டுக்கு போடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பாட்டி யாரு? உங்க வீட்டுல இருக்கிற பாட்டி அவங்கதான் ஔவையார். இந்த ஔவையார் தான் சொல்றாங்க திரைக்கடல் ஓடியும், பாருங்க ஔவையார் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்றாங்க. இந்திய நூலக தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு நூலகம் நடத்தணும்னா கண்டிப்பா ஒரு அரங்கம், அந்த இடம் ஒன்று தேவை. அப்போ சீர்காழி இரா அரங்கநாதன், இந்த அரங்கநாதன் என்பவர் தான் இந்திய நூலக தந்தை என்று அழைக்கப்படுறார். இது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இரா அரங்கநாதன் என்பது இந்த இடத்துல முக்கியம். ஒரு அரங்கத்தில் தான் நீங்க ஒரு நூலகத்தை வைத்து நடத்த முடியும்னு சொல்லி ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். சிறு மலை என்றும் பூம் பாறை என்றும் வருது. இந்த மாதிரி மலை பாறை இந்த மாதிரி வந்தா அது எல்லாமே மலை மலையும் சார்ந்தது குறிஞ்சி நில ஊர்கள். அது இந்த இடத்துல வந்து ஆறு காடு, இந்த இடத்துல காடுன்னு வந்தாலே காடும் காடும் சார்ந்த இடம் எதுன்னு கேட்டாக்க முல்லை நில ஊர்கள்னு நமக்கு தெரியும். ஆத்து ஊர், கடம்பூர், இந்த இடத்துல சொன்னா ஆறு. இந்த ஆறு எதுக்கு யூஸ் ஆகும்? வயல்களுக்கு வந்து யூஸ் ஆகும். மருத நில வயல்கள், வயலும் வயலும் சார்ந்த இடம் மருத நிலம். அது பாத்தீங்கன்னா ஆத்தூர், இது வந்து மருத நில ஊர்கள், ஆத்தூர் கடம்பூர்னு வருதலாம். அடுத்து கீழக்கரை, இந்த கரை, நீலாங்கரை, இந்த கரை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கரை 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 எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து கடற்கரையை பத்தி இந்த இடத்துல சொல்றாங்க. நெய்தல் நில ஊர்களுக்கு எடுத்துக்காட்டு கீழக்கரை, நீலாங்கரை எல்லாமே.